நிக்கலையா? இன்னும் உன் பிள்ளைக்கு ஒரு வேலையும் கிடைக்கலையா? எத்தனை வார்த்தை ஆண்டவரே. இன்னும் உங்க அப்பா சரியாகலையா? போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. நீர் எழும்பி நில்லுங்க ஆண்டவரே. நீர் தீவிரமாய் எழும்பி வாரும் ஆண்டவரே. நீர் உங்க சிங்காசனத்தை விட்டு எழுந்துங்க ஆண்டவரே. வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் பூமியின் மேல நிப்பாருன்னு வாசிக்கிறோம்ல. நீங்க எழும்புங்க, நீங்க எழும்பி பூமிக்கு வாங்க. இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு வாங்கப்பா, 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 வாங்கப்பா.